வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண வரன்கள் விளம்பர தொகுப்பு நூற்றி பன்னிரெண்டு. மணமகள் தேவை. பெயர் ஏ கணேஷ். பிறந்த தேதி பதினான்கு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வயது முப்பத்தி நான்கு. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் தனுசு. படிப்பு பிகாம் சிஎஸ். வேலை ஹெக்ஸாவேர் டெக்னாலஜி டீம் லீடர். மாத வருமானம் ஐம்பதாயிரம் ரூபாய். தந்தை ஆர் அறிவழகன் ஆச்சாரியார், தாய் ஆர் அம்மு. உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி, திருமணமானவர். தமிழ் விஸ்வகர்மா. சொந்த வீடு உள்ளது. முகவரி மூன்றின் கீழ் ஏழு எட் அறுநூற்றி எழுபத்தி ஆறு எம்ஜிஆர் நகர், பாலவாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்று. தொலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பதினொன்று ஒன்பது ஐந்து ஒன்பது மற்றும் ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு ஆறு நான்கு ஐந்து இரண்டு எட்டு ஒன்பது என்ற எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிவர்த்தனை செய்து கொள்ள திருமணத்திற்கான முயற்சியை முன்னெடுங்கள் உறவுகளை. மேலும் இதுபோன்று திருமணங்களை விள விளம்பரப்பதிவு செய்ய ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவுடன் ரூபாய் இருநூறு கூகுள் பே கட்டணத்தை அனுப்பி வைத்து விளம்பர நமது விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனலில் விளம்பரப்பதிவு செய்து திருமணக்கான முயற்சியை முன்னெடுப்போம் உறவுகளை. நன்றி உறவுகளை. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு த மாரிமுத்தாச்சாரியார், விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல்.